வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. இது ஒரு விளம்பர பகுதி. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்திலிருந்து தண்டலம் செல்லும் சாலை அருகில் AVM திருமண மண்டபம் பின்புறத்தில் அமைந்துள்ளது வெற்றிவேலன் நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளிக்கூடம். இன்று விஜயதசமி தினத்தை முன்னிட்டு பள்ளியின் தாளாளர் திரு சிவலிங்கம் அவர்கள், பள்ளியின் நிர்வாக இயக்குனர் திருமதி கோமதி சிவலிங்கம் அவர்கள் முன்னிலையில் இன்று விஜயதசமி தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ சரஸ்வதி திருவுருவ படத்திற்கு பூ அலங்காரம் செய்து வைத்து சிறப்பு பூஜைகள், சிறப்பு அர்ச்சனைகள் நடைபெற்றது. இதில் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு சரஸ்வதி தேவியை வணங்கி மகிழ்ந்தனர். வருகை புரிந்த அனைவருக்கும் பள்ளியின் தாளாளர் திரு சிவலிங்கம் அவர்கள், பள்ளியின் நிர்வாக இயக்குனர் திருமதி கோமதி சிவலிங்கம் அவர்கள் இனிப்புகள் கொடுத்து இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தார்கள். மேலும் இந்த பள்ளியில் 2025 2026ஆம் ஆண்டுக்கான மாணவ செல்வங்கள் சேர்க்கும் விழாவும் தொடங்கியுள்ளது. பெற்றோர்களாகிய நீங்கள் தங்கள் பிள்ளைகளை வெற்றிவேலன் பள்ளியில் சேர்த்து நமது வீடும் நமது நாடும் நலம் பெற மாணவ செல்வங்களை நல்ல முறையில் படிக்க வைக்க திறமையான ஆசிரியர்கள் கொண்டு பாடம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. வெற்றிவேலன் பள்ளியில் மாணவர்களை சேர்த்து பயன்பெறுங்கள் என்று பள்ளியின் தாளாளர் திரு சிவலிங்கம் அவர்கள், பள்ளியின் நிர்வாக இயக்குனர் திருமதி கோமதி சிவலிங்கம் அவர்கள் அன்போடு அழைக்கின்றார்கள். இந்த பள்ளியில் குழந்தைகள் விளையாடுவதற்கான விசாலமான காற்றோட்டமான இடவசதி, அகலமான வகுப்பறைகள், யோகா பயிற்சி, சிலம்பு பயிற்சி, தமிழில் பேசுவதற்கான சிறப்பு பயிற்சி, ஆங்கிலத்தில் பேசுவதற்கான சிறப்பு பயிற்சி, தரமான ஆசிரியர்களை கொண்டு இங்கு பாடம் குழந்தைகளுக்கு சிறப்பாக நடத்தி வருகிறார்கள் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. அன்பு பெற்றோர்களை வெற்றிவேலன் பள்ளியில் குழந்தைகளை சேர்த்து பயன்பெறுங்கள். விளம்பர செய்திக்காக ஈஸ்வரன். இது ஒரு விளம்பர பகுதி. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்திலிருந்து தண்டலம் செல்லும் சாலை அருகில் AVM திருமண மண்டபம் பின்புறத்தில் அமைந்துள்ளது வெற்றிவேலன் நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளிக்கூடம். இன்று விஜயதசமி தினத்தை முன்னிட்டு.